வணக்கம். குறுந்தொகையோட 15வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலைத்திணையில் அமைஞ்சது. ஆனால் பொதுவாக பாலைத்திணை சார்ந்த பாடல்கள் பிரிவை பற்றி சொல்கிறதுனால கொஞ்சம் சோகமாக இருக்கும். ஆனால் இந்த பாடல் ஒரு சோகம் கலந்த ஒரு சந்தோஷம் அந்த மாதிரி அமைந்த ஒரு பாடல், கொஞ்சம் வித்தியாசமான பாடல். உங்களுக்கு பாடலை படித்தா உங்களுக்கே புரியும். பாடலை எழுதியவர் பெயர் ஔவையார். உடனே ஞான பழத்தை பிழிந்து அதில் ரசம் கலந்து அப்படி இப்படின்லாம் பாட ஆரம்பிச்சிட வேண்டாம். பல ஔவையார்கள் இருந்திருக்காங்க. இவர் வந்து சங்க காலத்து ஔவையார். முருகனிடம் சுட்ட பழம் சுடாத பழம் கேட்ட ஔவையாரும் இவரும் ஒருவர் தானா அப்படிங்கிற இதெல்லாம் பெரிய ஆராய்ச்சிகள்லாம் நடந்துட்டுருக்கு. ஔவைங்கிறது வயதான பெண்ணை சொல்கிற ஒரு வார்த்தை. அது வந்து ஒரு பொதுவான பெயர் தான். அந்த பேரில் ஒரு குறிப்பிட்ட புலவர் இல்லை, பல புலவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. ஔவை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நல்ல நாடகம் எழுதியிருக்கிறார், இன்குலாப். சரி, அது வேண்டாம், நமக்கு இப்போ பாடலுக்கு வருவோம். பாலைத்திணை சுச்சுவேஷன் ரொம்ப சுவாரஸ்யமான சுச்சுவேஷன். காதலனும் காதலியும் ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலை செவிலித்தாய், அதாவது இந்த பெண்ணை வளர்த்த தாய், எங்க இவளை காணோம் அப்படின்னு தேடுறான். அப்போ தோழி அறத்தோடு நிற்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க சங்க இலக்கியத்தில். அது என்ன அறத்தோடு நிற்றல்? இவர்கள் காதலித்தது தவறான விஷயம் கிடையாது. அதற்காக வீட்டை விட்டு சென்று இப்போது திருமணம் செய்து கொள்வதும் தவறான விஷயம் கிடையாது. அதெல்லாம் அறம், அதெல்லாம் முறைப்படி நடந்திருக்கு. அதை வந்து செவிலித்தாய்கிட்ட சொல்லி நான் அவர்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறதுக்கு பேர் தான் அறத்தோடு நிற்றல், அறத்தின் பக்கம் நிற்கிறது. ஸோ தோழி வந்து நடந்ததை சொல்லி இந்த மாதிரி அவங்க கிளம்பி போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்க போகிறாங்க, அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ தோழி அறத்தோடு நின்றுட்டா. அடுத்து செவிலித்தாய் அறத்தோடு நிற்க போறா. அவ என்ன பண்ணுறா, நேராக போய் இவளுடைய நிஜத்தாய் இருக்கா இல்லையா, இவளை பெற்ற தாய், அவகிட்ட போய் விஷயத்தை சொல்லி இதுதான் நடந்தது, உன்னுடைய மகள் இப்படிப்பட்ட ஒரு இளைஞனுடன் கிளம்பி போயிருக்கா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு சொல்லி அவளும் அறத்தோடு நிற்கிறாள். அதுதான் இந்த அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற ஒரு புது விஷயம் இந்த பாடலில் தெரிஞ்சுக்கிறோம் நாம. இன்னும் பல சங்க இலக்கிய பாடல்கள் அறத்தோடு நிற்றல் வகையில் வரும். ப்ளஸ் இந்த ஒரு ஹைரார்க்கியும் தெரிஞ்சுக்கிறோம். தலைவி காதலியோடைய காதல் முதல்ல தோழிக்கு தெரியுது. தோழி அறத்தோடு நின்ற பிறகு செவிலித்தாய்க்கு தெரியுது. செவிலித்தாய் போய் அந்த நற்றாய்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பெற்ற தாய், அந்த பெற்ற தாய்கிட்ட சொல்கிறாங்க. அது ஒரு ஹைரார்க்கி நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலில் தோழி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இந்த தோழிங்கிறது அந்த செவிலித்தாய் அந்த தாயை பார்த்து சொல்லுவது. அதாவது செவிலி அப்படிங்கிறவள் வந்து அந்த பெற்ற தாயுடைய தோழி தான். ஓகே, ஸோ இதெல்லாம் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். இப்போ பாடலுக்கு போவோம். பறைபட பணிலம் ஆர்ப்ப விறை கொள்பு தொல்மூதாலத்து பொதியில் தோன்றிய நாலூர் கோசர் நன்மொழி போல வாய் ஆகின்றே தோழி ஆய்கழல் சே இலை வெள்வேல் விடலையொடு தொகுவளை முன்கை மடந்தை நட்பே.
6 வரிகளை கொண்ட பாடல். கொஞ்சம் மாற்றி படித்தா இதுக்கான அர்த்தம் வந்து புரியும். அதாவது நம்ம பின்பகுதியிலேருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல கழல், சேயிழை, சேயிலை, சாரி சேயிழைன்னு அதுக்கு வேற அர்த்தம். இங்கே வந்து சேயிலை, வெள்வேல், விடலை அப்படிங்கிறான். முதல்ல கழல். இந்த கழலை வந்து நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்துருக்கோம். அதாவது முந்தின இதோட சேர்த்து படிக்கணும். சாரி, ஆய்கழல், ஆய்கழல்னு படிக்கணும். அதாவது ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கழல்னு சொல்லலாம், அழகான கழல்னு சொல்லலாம், ஏதோ ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். அந்த கழல், அந்த கழலை அவன் அணிந்திருக்கிறான். செவ்விலை அப்படின்னா செம்மையான இலையை கொண்ட வெள்வேல், வெள்ளி வெண்மை நிறத்தை கொண்ட வேல். வேலில் இலை உண்டா அப்படின்னா அந்த வேலோட நுனியை பார்த்தீங்கன்னா இலை மாதிரியே இருக்கும். அதுக்கு பேர் தான் இலைன்னு சொல்கிறாங்க. அதாவது செம்மையான இலையை கொண்ட வெண்மை நிறத்தை கொண்ட வேல், அதை வந்து கையில் ஏந்தியிருக்கான் அவன். அவனை விடலை அப்படின்னு சொல்கிறான். விடலை அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கு வந்து விடலை பையன், விடலை பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதிராத ஒருத்தரை வந்து சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். அன்னைக்கு வந்து இளைஞன்கிற அர்த்தம் தான் விடலைக்கு, ஒன்றும் தவறான அர்த்தம் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா பாலை நிலத்து இளைஞன். இந்த பாடல் பாலைத்திணை பாடல் இல்லையா, அதனால வந்து விடலைங்கிற சொல்ல பயன்படுத்தலாம். ஸோ அவனை வர்ணிச்சாச்சு. ஆராய்ந்த அல்லது அழகிய கழலை அணிந்தவன், செம்மையான இலையை கொண்ட வேலை, வெண்மையான வேலை கையில் ஏந்தி அந்த விடலையோடு தொகுவளை முன்கை மடந்தை, அது அவளோட மகளை சொல்றான், உன்னோட பொண்ணு. அவ யாருன்னா தொகுக்கப்பட்ட வளையல்கள், பல விதமான வளையல்கள், ஒரே மாதிரி வளையல் போடாமல் விதவிதமான வளையல்களை கையில் அணிஞ்சவ, முன் கையில் அணிஞ்ச அந்த மடந்தை, அந்த பெண். அவர்கள் இருவரும் கொண்ட நட்பு. இங்கே பார்த்தீங்கன்னா நட்புங்கிற சொல்ல பயன்படுத்துகிறான். நம்ம ஏற்கனவே காமம்ங்கிற சொல்லு தவறான அர்த்தத்தில் இல்லாமல் காதல்ங்கிற அர்த்தத்தில் பயன்பட்டுருக்குன்னு சொன்னோம். இங்கே வந்து நட்புங்கிற சொல்லும் காதல்ங்கிற அர்த்தம் அன்பு, பழக்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் பயன்பட்டுருக்கு. ஸோ அந்த விடலையோடு உன்னுடைய மகள் கொண்ட நட்பு என்ன ஆச்சு தெரியுமா தோழி? வாயாகின்றே அப்படிங்கிறா. வாய்னா உண்மைன்னு அர்த்தம். வாய்மைன்னு சொல்றோம் இல்லையா, வாயினால் சொல்லப்படுகின்ற உண்மையான சொற்கள் அப்படின்னு அர்த்தம். அதை இன்னும் கொஞ்சம் நுட்பமாக போய் சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உண்மை அப்படின்னா உள்ளத்தில் இருப்பது, வாய்மைனா வெளிப்படுவது, வாய் மூலம் வெளிப்படுவதுன்னு சொல்றாங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்லாம் திருக்குறள்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. வாய் மூலமாக வருகிற வார்த்தைகளில் எந்த தவறும் இருக்கக்கூடாது, எந்த பிழையும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வாய்மை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து வாயாகின்றே, உண்மையாகிவிட்டது அப்படின்னு, அதாவது நிஜமாகிவிட்டது. நீங்கள் என்ன சொல்ல அங்கே போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது போட்டுக்கலாம். ரொம்ப ஆழமாக சொல்ல ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போகாமல் நிஜமாயிடுச்சு, அவங்களோட காதல் நிஜமாயிடுச்சு. அது என்ன நிஜமாயிடுச்சு?
இன்னும் கொஞ்சம் நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, உள்ளத்தில் இருந்த உண்மை இப்போ வாயாகின்றே, வாய் வழியாக வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறான். அது என்ன நிஜமாயிடுச்சு, எதை போல, அதுக்கு ஒரு ஓமை. அதுதான் முதல் 3 வரி. பறைப்பட பணிலம் ஆர்ப்ப விறை கொள்பு தொன்மூதாலத்து பொதியில் தோன்றிய நாலூர் கோசர் அப்படிங்கிற. அது என்னன்னா, முதல்ல பறைப்பட முரசு, ஒரு பறைங்கிறது முரசு, முரசு ஒலிக்கிறது. பணிலம் அப்படின்னா சங்கு, சங்கு ஆர்ப்பரிக்கிறது, சத்தமிடுகிறது. மணம் செய்தலால், அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டு விட்டதால் அது உண்மையாகிவிட்டது அப்படின்னு சொல்றான். அந்த காதல் உண்மையாகிவிட்டது அப்படின்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, அது உண்மையாகிவிட்டது. அதுக்கு ஒரு ஓமை. அது என்ன ஓமைனா, தொன்மூதாலத்து பொதியில் தோன்றிய நாலூர் கோசர் நன்மொழி போல. தொன்மூதாலம் அப்படின்னா தொன் அப்படின்னா தொல், தொல் தொன்மையான, இப்ப தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லலாம், அந்த சொல் தான். தொல் தொன்மையான, முது ஆலம், தொல்னா தொன்மையான, முதுன்னா முதுமையான, ரொம்ப வயசான, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். நான் இந்த இடத்துல வந்து ரொம்ப வயசான அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை கொஞ்சம் கூடுதலாக மிகைப்படுத்தி சொல்லுது. தொன்மையான பழைய ஆலம், ஆலமரம், பொதியில், ஆலமரத்துக்கு கீழே உள்ள பொதுவான இடத்தில். நீங்கள் நம்ம இன்னைக்கு சினிமாக்கள் எல்லாம் நாட்டாமைகள் எல்லாம் பார்க்குறோம், ஆலமரத்துக்கு கீழே அவங்க உட்காந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அது என்ன ஆலமரம் ஸ்பெஷலாக அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. ஆலமரம் நல்லா அகன்று பறந்து விரிஞ்சிருக்கும், ஒரு 10 பேர் சேர்ந்து உட்காந்து பேசலாம். அதுக்கான அந்த நிழலை அது தருவதால் ஆலமரத்தடி ஸ்பெஷலாகிடுது, அவ்வளோதான். அந்த காலத்துலேயும் அதே பழக்கம் இருந்திருக்கு. பழமையான தொன்மையான ஆலமரத்தினுடைய கீழே இருக்கிற பொதி அப்படின்னா பொதுவான இடம். அந்த பொதுவான இடத்தில் நாலூர் கோசர். நாலூர் கோசர் அப்படின்னா யாரு? ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று, நாலூர்னு ஒரு ஊர் இருந்தது, அங்கே வசித்த கோசர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க. இன்னொரு அர்த்தம், கோசர்கள் அப்படிங்கிற இனத்தவர் 4 விதமாக பிரிஞ்சு வாழ்ந்தாங்க, அதனால் அவங்களுக்கு பேர் நாலூர் கோசர் அப்படின்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த அர்த்தம் வேணால் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சொல்ல இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கோசர்கள் நன்மொழி, எப்பவும் நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற நல்ல விஷயங்கள் உண்மையாக நடக்கும். இப்பவும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, சில பேர் ரொம்ப ராசியானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு முன்னால் அவங்கள போய் பார்த்து இந்த தொழில் நல்லா நடக்கணும், உங்கள் வாயால் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இல்லை உங்கள் கையால் இதை தொட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க ராசியானவங்க. அந்த மாதிரி இந்த கோசர்கள் அவங்க சொல்கிறது நடக்கும், ஏன்னா அவங்க நல்ல விஷயங்களை தான் பேசுவாங்க. அதை போல இங்கே வந்து இவர்களுடைய திருமணம் உண்மையாகிவிட்டது. அதுதான் ஓமை. என் தோழியே, உன்னுடைய மகள் தொகுக்கப்பட்ட வளையல்களை அணிந்த அந்த மடந்தையும் அழகிய கழலும் செம்மையான இலையை கொண்ட வெண்மையான வேலையும் கையில் ஏந்திய அந்த விடலையும் கொண்ட காதல் உண்மையாகிவிட்டது. அவர்கள் இருவருக்கும் இந்நேரம் திருமணம் நடந்திருக்கும், பறை ஒலித்திருக்கும், சங்கு சத்தம் கேட்டிருக்கும், எல்லா மக்கள் முன்னிலையில் அவர்கள் திருமணம் செய்து கொண்டிருப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் கொண்ட காதல் இவ்வளவு நாளாக உள்ளத்துக்குள் இருந்தது. இப்போது பழமையான தொன்மையான ஒரு ஆலமரத்துக்கு கீழே நின்று நாலூர் கோசர்கள் சொல்கிற நல்ல வார்த்தைகளைப் போல அது இப்போது உண்மையாகிவிட்டது. இதை சொல்லி அவ சொல்றா, அவர்கள் திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழ்கிறார்கள், நீயும் வந்து அந்த சந்தோஷத்தோட இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதுதான் பாலைத்திணைக்கான இலக்கணம். இங்கே ஏன் வருதுன்னா, அவர்கள் பிரிந்து போய்விட்டார்கள். பிரிவை பற்றி பேசுகிற பாடல் தான் இது. தாய் வந்து மகளை பிரிந்து விட்டாள், மகள் பிரிந்து தனியே சென்று விட்டாள் அப்படிங்கிறதுனால தாய்க்கு அந்த இயல்பான வருத்தம் இருக்கும். செவிலித்தாய் நடந்த விஷயத்தை சொல்லி அவள் பிரிந்து போய்விட்டாள்ங்கிறது உண்மைதான், ஆனால் அவள் ஒரு நல்ல பையனோட போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கா, அதை வந்து நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி இந்த பாடல் ரொம்ப அழகாக அமைந்திருக்கு. நாளைக்கு குறுந்தொகையோட அடுத்த பாடலை பார்ப்போம். நன்றி.